என் வார்த்தைகள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது. 2 தீமோத்தேயு 3:16-17. பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் உன்மேல் இறங்கும். அன்றைக்கு ஏலியின் நாட்களில் என் வசனம் அபூர்வமாயிருந்தது. ஆனால் இன்றைக்கு என் வசனத்தை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. என்னுடைய வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. இந்த இருள் சூழ்ந்த உலகத்தில் என் வசனமே உன் கால்களுக்கு தீபமாகும். நீ எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் குழப்பங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளும்போது என் வசனம் உன் பாதைக்கு நித்திய வெளிச்சமாகும். என் வசனத்தை கேட்கக்கூடாத பஞ்சகாலங்கள் வருவதற்குள்ளாக நீ உன்னை என் வார்த்தைகளால் நிறைத்திடு. உன் ஆவி, ஆத்துமா, சரீரம் என் வார்த்தையினால் சுகம் பெறும். உன் வழியை சுத்தம் பண்ண என் வசனத்தின்படி உன்னை காத்து கொள்வதே ஒரே வழியாகும். என் வசனம் நான் வாக்கு பண்ணினதை செய்யாமல் என்னிடத்தில் வெறுமையாய் திரும்பாது. அதை நான் எதற்காக சொன்னேனோ அந்த காரியம் வாய்க்கும்படி செய்யும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய வசனத்தினால் என்னை உயிர்ப்பியும். உம்முடைய வார்த்தையினால் என்னை நிரப்பி வழிநடத்தும். ஆமேன்.